பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. 8.5 வயது பிள்ளையொருவன் மாலை 5 மணிக்கு பகவான் மலை மீது சென்றபோது மண்டபத்தில் அமர்ந்திருந்தான். அவர் இல்லாத அச்சமயத்தில் இந்த பிள்ளை யோகத்தை பற்றியும் சுத்த வேதாந்தத்தை பற்றியும் எளிய செந்தமிழில் அநேக ஆன்றோர் வசனங்களிலிருந்தும் சாஸ்திரங்களிலிருந்தும் மேற்கோள்களுடன் பிரசங்கித்தான். முக்கால் மணி கழித்து பகவான் மண்டபத்திற்குள் வந்தபோது ஒரே அமைதி நிலவியது. பகவான் சன்னதியில் அமர்ந்த இந்த பிள்ளை 20 நிமிஷம் ஒரு வார்த்தையும் பேசாமல் பகவானை இமை கொட்டாது பார்த்திருந்தான். அவன் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகிற்று. இடக்கையால் அவற்றை துடைத்துக்கொண்டு தனக்கு இன்னும் ஆத்மானுபூதி உண்டாகவில்லை என்று சொல்லிக்கொண்டே அவ்விடம் விட்டு போனான். சீடன், இந்த பிள்ளையின் அசாதாரண குணங்களை எப்படி விளக்குவது? மகரிஷி, அவனது ஜென்மாந்திர வாசனை பலமாக இருக்கிறது. அமைதியான நிலைத்த மனத்திலன்றி இந்த வாசனைகள் எவ்வளவு பலமுள்ளவைகளாக இருந்த போதிலும் வெளிப்படுகிறதே இல்லை. பூர்வ ஞானத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள செய்யும் பிரயத்தனங்கள் வீணாவதும், மனம் அமைதியாக நிலை பெற்றிருக்கும் போது சில தாமே தோன்றுவதும் எல்லோருக்கும் அனுபவமே.